ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. சிறப்பாய் சிந்திக்கும் சிந்தனை செயலாற்றல் கொண்டவரும், அன்பாய் அரவணைப்பால் ஆளுமை செய்யும் அருமையானவரும், கவர்ச்சியான பேச்ச காந்த கண்களை போன்றவரும், தானும் வாழ்ந்து தம்மை போல் மால் வைக்கும் ராஜயோகம் கொண்டவரும், கவர்ச்சியான உடலமைப்பை கொண்டவரும், மிருகசீரிஷம் புனர்பூசம் திருவாதிரை அபதாரம் செய்தவரும், காலபுருஷனுக்கு மூன்று கூடிய மிதுனராசி அபதாரம் செய்த மிகவும் யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். தாங்கள் தன்னுடைய அன்பான அனுக்கிரகத்தினால் அன்பான பேச்சினாலும் ஆளுமையான அரவணைப்பாலும் மற்றவர்கள் எங்கும் முதன்மை எதிலும் முதன்மையும் மற்றவரும் அனுசரித்து வாழும் ராஜயோகம் கொண்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதும் மனைவழி ஆதாயமும் நல்ல நண்பர்களால் அனுகூலமான ஆதாயமும் கிடைக்கப் போகின்றன. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் 7க்கும் 10 கூடிய இரண்டு காரகத்தை கொண்டுள்ளார். அந்த 7க்கும் 10 கூடிய குருபா உங்கள் ராசியிலே உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது பருவையாகிய உங்களுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனைவி குழந்தைகளால் ஆதாயம் அதிகம் கிடைக்கப் போகின்றது. குலதெய்வத்தின் அருளால் பொருள் வரவு கிடைக்கப் போகின்றது. தெய்வத்தினால் உங்களுக்கு நல்ல அனுக்கிரகமாக நல்ல செய்தியும் இந்த மிதுனராசிக்கு நடக்கப் போகின்றது. மேலும் அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசியை ஏழாவட்டை பார்க்கும்போது நல்ல மனைவி வழி ஆதாயமும் மனைவிக்கு மனைவி வழியினால் யோகமும் கிடைக்கப் போகிறது. மனைவிக்கு அரசாங்க வழியில் ஆதாயமும் அரசாங்கத்தில் வேலையும் இந்த ஜூன் மாதத்திற்கு கிடைக்கப் போகின்றது சில மிதுனராசி அன்பர்களுக்கு. அவருடைய ஒன்பதாவது பார்வை கும்பத்தில் உள்ள ராகுவை பார்க்கும்பொழுது எதிர்பாராத தனவரவும் பணவரவும் கிடைத்து நண்பர்களும் நல்ல அனுக்குறவும் ஆதாயம் கிடைத்து பெரிய தனவந்தரப்பட்டு இந்த ஜூன் மாதத்திற்குள் இந்த மிதுனராசிகள் வரப்போகிறாங்க. உங்கள் ராசிக்கு 3 கூடிய சூரிய பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி 12ஆம் இடச்சொல்லி விரயத்தில் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு சுபச்செலவு நடந்தாலும் அவர் ஜூன் 15ஆம் தேதி பிறகு தன் ராசியிலேயே குரு சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய புதாத்தி யோகத்தில் அமைஞ்சு மனைவழி ஆதாயத்தை அதிகப்படுத்தி தரப்போகின்றார். கூட்டாளிகளின் ஆதாயத்தை இந்த ஜூன் 15 பிறகு ஆதாயத்தை அதிகம் அள்ளித்தரப்போகின்றார். ஆக மொத்தத்தில் நண்பர்களாலும் மனைவிகளாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திற்குள் மிகப்பெரிய ராஜயோகம் அடிக்கப் போகின்றது. உங்கள் ராசிக்கு 5க்கும் 12க்கு சுக்கிர பகவான் சுகத்தை தருகின்றவர், சுகபோகத்தை தருகின்றவர், யோகத்தை தருகின்ற சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு லாபத்தில் வரும்பொழுது மிக பெரும் யோகத்தை கொடுத்து அவர் யோகாதிபதியே லாபத்தில் உட்கார்ந்து யோகத்தை பார்க்கும் பொழுது இந்த இடம் புனிதமடைந்து மிகவும் யோகம், லாட்ரி யோகம், புதிய யோகம், பெண்களால் ஆதாயம் கிடைத்து இந்த மிதுன ராசிக்கார் யோகமாய் கிரிப்டோ கரன்சி போன்ற வெளிநாட்டு பணம் லாட்ரி யோகத்தால் அதிசயத்தையும் ஆர்ப்பரிப்பையும் கொண்டாட போகிறாங்க ஜூன் மாதத்திற்குள். உங்கள் ராசிக்கு 9 சனீஸ்வர பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் உட்கார்ந்து வெளிநாட்டு வரவுகளை அளவுக்கு அதிகமாக கொடுத்து இந்த ஜூன் மாதத்திற்குள் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகத்தை தரப்போகின்றார், அதியோகத்தை செய்கின்றார். மேலும் உங்கள் ராசிக்கு ராகு பகவான் கரும்பாபு 9இல் இருந்து கொண்டு சனியை போல் செயல்பட்டு மிகப்பெரும் யோகத்தையும் பணபர யோகத்தையும் பதவி யோகத்தையும் இந்த காலகட்ட தரப்பட குரு பார்ப்பது கோடி நன்மையை கொடுத்து உங்களை மெகா தனவந்தராய் வர வைக்கப் போகின்றார். ஆக மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு 6க்கும் 11 கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் வரும்பொழுது முயற்சி ஸ்தானத்தில் அதீத தனயோகம் கிடைத்து இந்த காலகட்டங்கள் தனவரமும் பணபரமும் பொருள் வரமும் கிடைத்து மனைவெளி ஆதாயமும் மனைவியால் அதிர்ஷ்டக்காரமும் நல்ல நண்பர்களை ஆதாயம் கிடைத்து இந்த மாதம் முழுவதும் யோகத்தை பெற போறீங்க. இந்த காலகட்டத்தில் இன்னும் நீங்கள் மேலே யோகம் இருந்த முடிந்தால் ஆஞ்சநேய ஆலயம் சென்று வரலாம். அல்லது இந்த ஜூன் மாதத்திற்குள் அருகிலுள்ள பெருமாள் ஆலயம் சென்று 22 நெய் விளக்குகளை தூபதீபமாயிட்டு பெருமாளை வழிபடும் பொழுது உங்கள் யோகம் வெறுத்தறிஞ்சு மிகப்பெரிய பொருள் வரும் தனவரமும் கிடைத்து மனைவழி ஆதாயத்தால் ஜூன் மாதத்திற்குள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் யோகம் அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.